இன்று பல மதரசாக்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் கொஞ்ச நாளையால மௌத்தா போயிடுச்சு. என்னடா ஒரு பள்ளியில ஒரு மதரசா இருந்தா இருக்கிற ரெஸ்டி போட்டு முழு பேரும் போட்டு பேனைக்கிறேன். எல்லாரும் ஆறாயிரண்டா ஓதி கொடுக்குற உஸ்தாதையும் அதிபரையும் கொண்டு போய் பிணையிறதால அந்தாக்களும் பாக்குற முப்பதாயிரம் ரூபாய் காசை தந்து போட்டு மூணு லட்சம் ரூபாட கட்டளை போட்டாலும் போற வாரம் முழு பேருக்கும் விளக்கம் செல்லுவோம். அப்ப இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் இதை விட நாம மீன் வியாபாரம் இல்லாட்டி எதுக்குள்ளேயாவது கச்சாங்கொட்டை விற்கலாம். இந்த வேலை பார்க்கறத விட விருப்பம் இல்லை. ஒரு காலம் உஸ்தாதுமார் இல்லாம போகின்ற சூழல் உருவாகலாம். ஒரு புள்ள குழம்புல நான் என்ன போன நான் மகளை விட்டு விசாரிச்சு மேட்ச் படிப்பிக்கிற இது படிக்கிற ஓயலுக்கு படிப்பிக்கிற ஒரு சார் வந்து படிப்பிச்சா ரெண்டாயிரம் ரூபா ஒரு மணித்தியாலும் படிப்பிச்சு கொண்டு போறதுக்கு ஒரு ஹசரத் ஓதி கொடுக்கார், ஒரு மாதம் ஓதி கொடுக்கார். ஒரு பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கூடி வகுத்துக்க பத்துது. நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்கும். ஒரு டியூஷனுக்கு வந்தா கிட்டத்தட்ட அஞ்சு மணித்தியாலம் படிப்பிச்சு போட்ட ஏஎல்லுக்கு போகல ரெண்டு லட்சத்தோட போறார். ஒரு டாக்டர் வந்து சேனல் பண்ணா ஒரு நூறு பேரை சேனல் பண்ணா ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம். நூறு பேரை சேனல் பண்ணா நாலு மணிக்கு வந்தா ஒன்பது மணிக்கு போகக்குள்ள ரெண்டு லட்சம் ரூபாட போறார். ஒரு ஓஸ்தாஸ் பத்து பதினஞ்சு வருஷம் குர்ஆனை மனப்பாடமாக்கி ஆலிமாக்கி ஹாபிலாயி குர்ஆனுடைய ஸ்பெஷல் செஞ்சு ஓதி கொடுக்குற உஸ்தாதுக்கு சம்பளம் முப்பதாயிரம் ரூபா, நாற்பதாயிரம் ரூபா. ஒரு கிலோ இறைச்சி ஆட்டை வச்சு வாங்கி மூவாயிரத்தி ஐநூறு ரூபா, தளபதி மீன் ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா. இந்த காசை வச்சு இவர் குடும்பம் நடத்தல. அல்லாவால நாம் எப்படி தப்ப போறோம்? குர்ஆனுக்கு நாம் என்ன மகத்துவம் கொடுக்கணும்? நம்மளோட பிள்ளைகள் எப்படி ஹாபிஸ் ஆக போகுது? அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு சென்ற வருடம் இலங்கையில தொழுவிச்ச ஒரு ஹாபிலுக்கு சந்தோஷத்துல அந்த மஹல்லாவாசிகள் நாற்பது லட்சம் கொடுத்தாங்க. இதுல நாற்பது லட்சம். நம்மட பள்ளியில நாலு லட்சம் காசு கிடைச்சா கரண்ட் பில்லுக்கு வேற, அதிகாரிக்கு வேற, அந்த காசுல புரிச்சு எல்லாம் கொடுத்து போட்டு ஓடுவதா? பிஸ்மில்லா. நாம் அது கண்ணியப்படுத்துறதில்லை. உலமாக்கள் குர்ஆனுக்கு பெருமை கிடையாது. குர்ஆனை நாங்க மதிக்கிறோம். குர்ஆனை ஓதி கொடுக்குற ஆளுக்கு சம்பளம் கொடுக்கறத பார்த்தா மத்த என்ன வேலத்தை பாக்குறோம். அல்லாட கலாமுக்கு என்ன மகத்துவம் கொடுக்கும்? வந்து ஹசரத் கொஞ்சம் பிள்ளையோட அட்ஜஸ்ட் பண்ணுங்கட. ஓஎல் பாஸ் பண்றது நமக்கு தெரியும். ஒரு டார்கெட் வைக்கும், இந்த ஸ்கூல்ல ஐம்பது வீதம் ஓலை எடுக்கணும், என்ற உள்ள குர்ஆனை ஓதணும், என்ற உள்ள திருத்தமா ஓதணும், குர்ஆனை முடிக்கணும் என்று ஆசை வைக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு எங்கட பள்ளி குடியிருப்பு தண்ணி இல்லாத ஊர், கரண்ட் இல்லாத ஊர், எல்லாம் உப்பு நிலம், ஒன்றும் இல்லை. இவ்வளவு மதரசா ஆரம்பிச்ச பரக்கத் ஹாபிஸ் டாக்டர், ஹாபிஸ் இன்ஜினியர், ஹாபிஸ் அக்கௌண்டன்ட், ஹாபிஸ் ஜட்ஜ், டிகிரி முடிச்ச ஹாபிஸ் பத்து பதினஞ்சு எல்லா துறைகளையும் இருக்கு. ஆம்பளை மட்டும் இல்ல, பொம்பளைகளையும் இருக்கு. பதினஞ்சு ஹாபிலாக்கள் வெளியாக இருக்காங்க.
அங்க ஒரு வசதியும் இல்லை. அந்த பரக்கத் தான் அது தனி பிரதேச சபையாயிடுச்சு. குர்ஆனுடைய பரக்கத். ஏன் சொல்றேன்டா, எப்ப குர்ஆனுக்கு மகத்துவம் கொடுக்கீங்களோ அப்பதான் நம்முடைய குடும்பத்தில் வெளிச்சம் உண்டாகும். அல்லாஹ் தாலா பரக்கத்து செய்யணும். நான் நீண்டமாக பேசிக் கொண்டிருப்பது பொருத்தமல்ல. இந்த இலங்கையிலே ஒரு காலம் இருந்தது, கிழக்கு மாகாணத்திலே ரெண்டே ரெண்டு ஹாபில், ஹஜ்ஜாபிசாவும் அவர் தம்பி சம்மாந்துறையில கொழும்புக்கு போய் தொழுவிக்கிறேன். ஹாபில் வேணுமெண்டா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்தேன் தொழுவிக்கிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஹாபில்கள் உருவாகி இருக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா அந்த சூழலை உண்டாக்கி இருக்கு. நாம நியத்து வைக்கணும். தாய் தகப்பனுக்கு அல்லாஹ் ஹாபில்களுடைய தாய் தகப்பனுக்கு கிரீடம் அணிவிப்பான். சூரியனை விட பிரகாசமான கிரீடம் உம்மா வாப்பாக்கு. அல்லாஹ் சொன்னான், ரத்தில் ஓது, அவர் ஓதிக்கொண்டே இருப்பார். ப்ரொமோஷன், உலகத்தில் கிடைக்கிற ப்ரொமோஷன் மாதிரி சும்மா இருக்கிற ஒரு கிளாக்கு சிசி ஆகுற, சிசி கிளாக்கு டிஎஸ் ஆகுற இல்ல. சொர்க்கத்தில் உயர்ந்த பதவிகள் அல்லா இடத்துல எங்க கொண்டை தொங்கலாக்குறாரோ அதான் அவருடைய கடைசி பதவி. அல்லா இடத்துல பெருமதியானவர்கள்.